ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. வீடியோ வந்து இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து போடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைப்பீங்க என்ன இந்த பொண்ணு சொல்லிவிட்டு இதேமாரி தான் திருப்பி பண்ணுது, வீடியோ போடாமல் இருக்குது. என்னோட கொஞ்சம் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அதேமாதிரி எனக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கமல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் உங்களுக்கு இருக்குது, உங்கள் உடம்ப பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நவாப்பழம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிங்க. நான் சாப்பிட மாட்டேன் அவ்வளோவும். அப்புறம் வந்து உப்பு அதிகமாக சேர்த்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க. சரி, அதுக்கப்புறம் நான் கம்மி பண்ணிக்கிறேன். நான் உப்பு நிறையா தான் சேர்த்து சாப்பிடுவேனே. எப்பயுமே கொஞ்சம் எனக்கு உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு எனக்குமே இது பிடிக்குமே. சரி, இதுக்கப்புறம் நான் நீங்கள் சொல்கிறீங்களா, இதுக்கப்புறம் நான் கம்மி பண்ணிக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக வீடியோ போட மாட்டேறீங்க, என்ன தான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை. உடம்பு தான் கொஞ்சம் சொல்ல மாதிரி தான் உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி வீட்டில் வயல் வேலை நடக்குது, அவங்களாம் வயலுக்கு போயிடுறாங்க. மழை வர பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. நான் இதுக்கப்புறம் இன்றைக்கி 1ஆம் தேதின்னு சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் நான் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக எப்படியாவது முட்டி எப்படியாவது நான் வீடியோ போட்டுருவேன். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக நான் வீடியோ போட்டால் தான் அடுத்த மாதம் எனக்கு யூடியூப் பேமெண்ட் வர மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் அந்த யூடியூப்காண்டி. ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் அந்த அளவுக்கு வந்திருக்கேன். நிறைய பேர் சொல்கிறீங்க, உங்கள் கஷ்டம் வீண் போகாது, நீங்கள் படுற கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும், நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எனக்கு நீங்கள் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஒரு டைம் நான் நினைப்போம், நமக்கெல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே, நமக்கு வந்து இவ்வளோ நாளாக வீடியோ போடுற ஒரு ஆள் 8 மாதம் ஆயிடுச்சு, நமக்குன்னு ஒன்று வரவே மாட்டுது அப்படின்னு சொல்லி ரொம்ப நான் கஷ்டப்படுவோம். ஆனால் எனக்கு ஆறுதலாக 2-3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு 2-3 பேட் கமெண்ட் வருதான், ஒரு 10 பேரில் ஒரு 5 பேர் நல்லவங்க இருந்தாலும் போதில்ல, அந்த 5 பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாலே எனக்கு போதில்ல அப்படின்னு நான் சொல்லி நான் நினைப்பேன். எனக்கு வந்து நீங்கள் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கீங்க. நான் வந்து ஒரு கவலையாக ஒரு சோர்ந்து ஏதாவது பண்ணால் கூட நீங்கள் என்னை வந்து இது பண்ணுறீங்க, ஒரு எனர்ஜி கொடுத்து எனக்கு கொஞ்சம் தூக்கி விட்ற மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அது எனக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நான் ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு இன்னுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தோசை தான் காலைல பண்ண போகிறோம். உளுத்த மாவெல்லாம் சேர்க்காம வெறும் பச்சரிசி மாவு தோசை தான். அதுக்கு வந்து தொட்டுக்கு வந்து முட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். வெறும் பச்சரிசி மாவு மட்டும்தான் இது. இது வந்து அலசி காய வச்சு பவுடர் பண்ணிட்டு வந்து வச்சுருக்கோம். இதை வச்சு தான் நான் மசாலா தோசை, உருளைக்கிழங்கு மசாலா தோசை பண்ண போகிறேன். வெறும் பச்சரிசி பவுடர் மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவுமே இதில் சேர்க்கல. இப்போ வந்து இது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் போல் புளிக்க வச்சுக்கலாம். அதுக்காண்டி ஒரு கப் 2 கப்பு போதும்னு நினைக்கிறேன். நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், ஏன்னா அவங்களுக்குலாம் சாப்பாடு பண்ணி வச்சுட்டேன்ல. அதனால 2 கப்பு 1.5 கப்பு இந்த அளவு போதும். நான் மட்டும் தானே, அதுக்காண்டி ஒரு 1.5 கப்பு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெறியுமே பச்சரிசி பவுடர் மட்டும்தான், உளுத்தம் பவுடர் வெந்தயம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. பார்க்கும் தோசை எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கிறேன். பவுடர் கொஞ்சம் நல்லா தான் அரைச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். எப்படியும் ஒரு 4 தோசை 5 தோசை வரும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் வரும். சரி, இது நம்ம 10 நிமிஷம் 5 நிமிஷம் போல் புளிக்க வச்சிடலாம். புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து விதைக்கிறதுக்காண்டி அடுப்பில் போட்டிருக்கோம். இன்னும் பிளேட்டு பாத்திரம் எல்லாமே மாவு இப்போ நல்லாவே புளிச்சிருக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். பார்க்கலாம் நல்லா வருமா இல்லையான்னு வெயிட் பண்ணி. அடுத்து தோசைக்கல் வச்சுட்டேன். தோசைக்கல் இன்னும் காயில் காஞ்ச பிறகு நம்ம எண்ணெய் தடவி தோசை ஊற்றலாம். தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயுமே சேர்த்துட்டேன். இப்போ தோசை ஊற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மொத்தமாகவே ஊற்றலான்னு கொஞ்சம் பயமாக இருக்குது, தோசை வருமோ வராதா அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி திறந்து பார்த்துடலாம் தோசை எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. பாருங்களா எப்படி உப்பி போயிருக்கு. ஏன்னா இந்த சைடெலாம் எண்ணெய் இருந்துச்சு, அதனால் உப்பிடுச்சு. நடுவில் எண்ணெய் இல்லைல்ல, அதனால் உப்பிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, திருப்பி போடலாம். என்னங்க ஈஸியாக வந்துருச்சு திருப்பி போடுறதுக்கு. இது பாருங்களா, பூரி மாதிரி ஒரு ஷேப்பில் வந்துருச்சு. ஆனால் இந்த பேர் தோசை இல்லை, ஊத்தாப்பம் தான் நினைக்கிறேன் இன்றைக்கி நான். வெயிட் பண்ணலாம். இது கூட கொஞ்சம் முட்டை கிரேவியும் உருளைக்கிழங்கு சேர்த்து தான் சட்னி மாதிரி பண்ண போகிறேன். தம்பிங்க வந்து கடைக்கு அமுச்சு விட்டுருக்கேன் முட்டை வாங்குறதுக்கு, வந்தால் தான். இது வெந்தது போதும், நம்ம எடுத்து வச்சிடலாம். ரெண்டாவது ஒரு தோசை ஊற்றி பார்க்கலாம். கொஞ்சம் மெலிசாக ஊற்றி பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ மூடியை எடுத்து எதுவுமே திருப்பி போட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னுட்டு. மெலிசாக ஊற்றலாம்னு நினச்சேன், ஆனால் வராது பிறகு மெலிசாக ஊற்றினா ரொம்ப தடியாக இருக்குது. திருப்பி போட்டாச்சு ஒரு வழியாக. இந்த தோசையை நான் திருப்பி போட்டு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது தோசை ஊற்றி வச்சுருக்கேன், அது வேகுதும். இது பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நான் மெலிசாக தான் ஊற்றினேன், நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த தோசை கொஞ்சம் நான் பெருசாக ஊற்றி பார்த்தேன், பரவாயில்ல நல்லா வந்திருக்கு. திருப்பி போட்டுடலாம், நல்லாவே வந்திருக்கு. திருப்பி போட்டு எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு நான் தோல் உரித்து வச்சுக்கிறேன் கழுவுறதுக்காண்டி. அது கூடவே வடை சட்டியும் வச்சுட்டேன். முட்டை இப்போ தான் தம்பி வாங்கிட்டு வந்தான். வீட்டில் ரொம்ப இன்றைக்கி வேலை இன்னுமே முடியல, நிறையா வேலை இருக்குது. சரி, இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்ட பாருங்கள், கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக தானே, ஒரு 2 முட்டை ஒரு உருளைக்கிழங்கு, அதை நிறையா ஆயில் சாப்பிடக்கூடாதுன்னு எண்ணெயும் சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகும் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நான் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாம் கிளறி விட்டுடலாம்.
இது நல்லா மசிச்சு விட்டுருங்க ஃபஸ்ட்டு. ஒரு வழியாக கொஞ்சம் அளவுக்கு மசிச்சு விட்ருக்கேன். இதுவே போதும் சாப்பிட்றதுக்கு நினைக்கிறேன். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு பாருங்கள். இது கூட இப்போ வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா மசாலையுமே சேர்த்துட்டேன். கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா இது பண்ணி விட்டாட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா இது பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் தண்ணி எல்லாமே வற்றி சுண்டி வருது. தண்ணி எதுக்கு ஊற்றுறேன்னா உருளைக்கிழங்கும் முட்டையும் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் தண்ணி ஊற்றுனேன். மசாலாலாம் சேர்த்துக்கிறல, அது ஒரு மாதிரி முட்டை கூடயே இருக்கும். அதுக்காண்டி தான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் போல் இருக்கும். அதுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு வத்திடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு வழியாக ஏதோ மசாலாலாம் ரெடி பண்ணி சாப்பாடு தோசை சாப்பிட போகிறோம். தோசை வந்து கொஞ்சம் லைட்டாக காஞ்சி போன மாதிரி தான், காஞ்சி போல் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் பண்ணது ரொம்ப லேட்டாகிடுச்சு. டைம் வந்து கரெக்டாக இப்போ வந்து 11:30 மணி. இப்போ தான் சாப்பிட போகிறோம். ரொம்ப வேலை, இன்னுமே எனக்கு வேலை இருக்குது. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, வயலில் நாற்று அடிக்கிறாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு சாப்பாடு வச்சுருக்கிறேன். இன்னும் மாடு சாணிலாம் அள்ளணும், ஆடு கட்டி போட்ட இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றலாம், சாப்பிட்டு எதாக இருந்தால் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிக்கிறேன். சரி வாங்க சாப்பிட்றலாம். உருளைக்கிழங்கு முட்டை மசாலா தோசை சாப்பிட்றலாம். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாப்பாடுக்கு அரிசி போட்டுட்டேன், சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. இது வச்சு தான் இன்றைக்கி குழம்பு பண்ணணும். இது வந்து மாங்காய் மாதிரி தான். நான் முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், முள்ளங்கி புளி குழம்பு வச்சுருப்பேன் பாரு. அதுதான் அது பெருசாக இருந்துச்சு, இது இன்னும் பிஞ்சு. இதை வச்சு தான் இந்த காளான் கூட சேர்த்து புளிக்குழம்பு மாதிரி பண்ணணும். கொஞ்சமாக கருவாடு வாங்கி கொடுத்துருக்காங்க, அது உள்ளே இருக்குன்னு எடுத்துகிட்டு வரல. அது கூட சேர்த்து இது மூணுத்தையுமே சேர்த்து வைக்கணுமே. ஆனால் இது பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். நான் வேறு வீடியோ சீக்கிரம் அப்லோட் பண்ணணும். எனக்கு வர தேதி வர 1ஆம் தேதி இன்னிலேருந்து நான் கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும், வீட்டில் எல்லாம் கஷ்டமாக இருந்தாலும் எனக்கே அதுக்கப்புறம் வீடியோ நான் ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வீடியோ நான் கண்டினியூவாக போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். குழம்பு பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும், இப்போதைக்கு பண்ண மாட்டேன். டைம் கரெக்டாக 12:30 மணி ஆகிடுச்சி. வீடியோ எப்படி நான் ஒரு மணி ஆகிடும், 1:30 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி அப்லோட் பண்ணிவிடுவேன். இதுக்கு எடுத்து வச்சிடலாம். ஓகேவா? நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
தோசையும் முட்டையும் நான் முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, முட்டையும் உருளைக்கிழங்கும் முன்னாடி இது பண்ணி தோசை மேலே வச்சு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அது பச்சரிசி மாவு தானே, எங்கே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, ஆடாக வந்துருமோ வராமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி லைட்டாக ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்காண்டி தான் நான் தோசை கூட பண்ணாமல் தனியாக முட்டை அந்த மாதிரி பண்ணி வச்சு சாப்பிட்டேன். அதுமாதிரி நல்லா இருந்துச்சு. தோசை தான் கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு, இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. ஒரு மாதிரி ஆடாக இல்லாமல் கல்லாக இல்லாமல் நல்லா இருந்துச்சு. நான் பண்ணது ஒரு எப்படி 4 தோசை பண்ணேன். அந்த டைமில் பார்த்து மாமியார் வந்துட்டாங்க. அவங்க 2 எடுத்துட்டாங்க. மாமியாருக்கு ஒன்று கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் ஒன்று சாப்பிட்டாரு. பாக்கி 2 இருந்துச்சு. அதில் ஒன்று தான் சாப்பிட முடிஞ்சிச்சு, ஒன்று என்னால் சாப்பிட முடியல. பக்கத்து வீட்டு பசங்க வந்தாங்களா, அவங்கக்கிட்ட நான் கொடுத்துட்டேன். நான் அவங்க தானே போய் கடைக்கு போய் முட்டைலாம் வாங்கிட்டு வந்தாங்க, அதனால் அவங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த குழம்பு உங்கள்கிட்ட காமிச்சல, அதை நான் இன்னும் பண்ணுறதுக்கு லேட்டாகும். இதுக்கப்புறம் தான் நான் பண்ணணும். சாப்பாடு ஆல்மோஸ்ட் இன்னும் வேவலை, இன்னும் கொஞ்சம் டைம் வந்துட்டு இருக்குது. அவங்க எல்லாமே வயல் வேலைக்கு போயிருக்காங்களா, அவங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க வரமாட்டாங்க, எடுத்துகிட்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.